Hello guys, welcome back to channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Incubatorல பொரிஞ்ச கோழி குஞ்சை எப்படி வளர்க்கணும், அதாவது Incubatorல கோழி குஞ்சு பொரிஞ்சதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, அதை பற்றி தான் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஃபஸ்ட்டு கோழி குஞ்சு பொரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த உடனே நம்ம தண்ணி தீனிலாம் வைக்கக்கூடாது. இன்றைக்கி பொரியுதுன்னா நாளைக்கு தான் நம்ம வந்து தண்ணியும் தீனியும் வைக்க ஆரம்பிக்கணும். பொரிஞ்ச அன்றைக்கி நம்ம வைக்கக்கூடாது. முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முட்டை பொரியறதுக்கு முன்னாடியே நீங்கள் ப்ரூடிங் செட்டப்பை செட் பண்ணி வச்சிடணும். வெயில் காலமாக இருந்துச்சுன்னா ஒரு வாரத்துக்கு ப்ரூடிங் போட்டால் போதும். இதே மழைக்காலம் இல்லை குளிர் காலமாக இருந்துச்சுன்னா பத்து பதினஞ்சு நாள் ப்ரூடிங் போடணும். நீங்கள் ப்ரூடிங் செட்டப்பை கூண்டில் செஞ்சுக்கலாம், இல்லை ரூம் இருந்தால் ரூம்லேயும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அட்டைப்பொட்டியில் கூட நம்ம செட் பண்ணலாம். ஒரு அடி ஹைட்டில் நம்ம குண்டு பல்பை தொங்க விடணும். அறுபது வாட்ஸ் குண்டு பல்பு இருந்தால் போதும். வெயில் காலமாக இருந்துச்சுன்னா எனி டைமும் லைட் எரியணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஆஃப் அண்ட் ஆஃப் அன்ட்டு போடலாம். நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கிற இடத்துல ரொம்ப ஹீட்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி பண்ணணும். இல்லை அந்த இடம் கூலிங்காக இருந்துச்சுன்னா நீங்கள் எனி டைமும் லைட் ஆன் பண்ணி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். நைட் டைமாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, லைட்டை போட்டு வச்சுக்கலாம், ஏன்னா கூலிங் இருக்கும். வெயில் காலத்தில் மட்டும்தான் இந்த பிரச்சனை. மற்றபடி குளிர் காலத்தில் மழை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைம்லேயும் சரி பகல் டைம்லேயும் சரி நீங்கள் லைட்டு போட்டு வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்னேன்ல, பொரிஞ்ச அன்னைக்கு தீனி தண்ணி வைக்கக்கூடாது. பொரிஞ்ச மறுநாள் தான் நம்ம தீனி தண்ணி வைக்கணும். அதே மாதிரி நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோழி குஞ்சு பொரிஞ்சதுக்கப்புறம் தண்ணியும் தீனியும் உள்ளே வச்சிடுறாங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடாது. அந்த மாதிரி வச்சோன்னா நல்லா இருக்கிற கோழி குஞ்சுலாம் திடீர்னு இறக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் நிறையா பேர் இதை கவனிச்சிருப்பீங்க. கோழி குஞ்சு இறந்ததுக்கப்புறம் எப்படி இறந்துச்சுன்னு நம்மளுக்கு தெரியாது. அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தண்ணியும் தீனியும் எனி டைமும் உள்ளே இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, தீனியை நல்லா சாப்பிட்றோம், தண்ணியை நிறையா குடிச்சிரும். அதனால் தீனி போய் ஃபுல்லாகி மூச்சு விட முடியாமல் கோழி குஞ்சுலாம் இறக்க ஆரம்பிச்சிடும். நம்ம என்ன நினைப்போன்னா, ஓகே கோழி குஞ்சு நல்லா சாப்பிடுது அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு கப்பில் தீனி வைக்கிறோம், இன்னொரு கப்பில் தண்ணி வைக்கிறோன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் தண்ணி குடிக்கும். தண்ணி குடிச்சதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் நம்ம வெளியே எடுத்துடணும். நம்ம இந்த மாதிரி பண்ணுறதுனால கோழி குஞ்சு இறக்காமல் இருக்கும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு வேளை தீனியும் தண்ணியும் வைக்கணும். கோழி குஞ்சு பொரிஞ்சு ஒரு மாதம் வரைக்கும் தான் நம்ம இந்த மாதிரி பண்ணோம். கரெக்டாக ஒரு மாதத்துக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை தீனியும் தண்ணியும் வச்சா போதும். அப்படி இல்லைனா எனி டைமும் கூண்டு உள்ளேயே தண்ணியும் தீனியும் வச்சிடலாம். கோழி குஞ்சு பொரிஞ்சு ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் நம்ம இந்த மாதிரி பண்ணணும், ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி கோழி குஞ்சு பொரிஞ்சதுக்கப்புறம் என்ன ஃபுட்டு கொடுக்கணும், அதை எப்படி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஷார்ட்டர் கொடுக்கலாம், இல்லை ஃபினிஷர் கொடுக்கலாம். ஆனால் முழுசாக கொடுக்கக்கூடாது. மிக்சியில் லைட்டாக அரைச்சி இந்த மாதிரி தான் நம்ம கொடுக்கணும். இப்போ நான் அரைச்சி வச்சுக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் கொடுக்கணும். முழுசாக கொடுத்தா கோழி குஞ்சு சாப்பிடாது. ஒரு மாதத்துக்கு அப்புறம் அரைக்காமல் நம்ம முழுசாக கொடுக்கலாம். இப்போதைக்கு நம்ம மிக்சியில் லைட்டாக அரைச்சி தான் கொடுக்கணும். கோழி குஞ்சும் நல்லா சாப்பிடும். அப்படி இல்லைன்னா கோழி குஞ்சுக்குன்னு தனியாக தீவனம் இருக்குது, அதை கூட நீங்கள் கொடுக்கலாம். சொல்லப்போனால் இது வரைக்கும் நான் அந்த தீவனத்தை கோழி குஞ்சு கொடுத்ததில்லை. ஷார்ட்டர் தான் மிக்சியில் அரைச்சி கொடுப்பேன். இப்போ நீங்கள் கோழி குஞ்செல்லாம் பார்த்துருப்பீங்க, பொரிஞ்சு கரெக்டாக ஏழு நாள் ஆகுது. பத்து நாள் கோழி குஞ்சு மாதிரியே இருக்கும்.
இந்த தீவனத்தை கொடுக்குறனால கோழி குஞ்சோட வளர்ச்சி நல்லாயிருக்கு. உங்களுக்கு டவுட் இருக்கும், ஷார்டர் கொடுக்கலாமா இல்லை ஃபினிஷர் கொடுக்கலாமா அப்படின்னு. நீங்கள் ஷார்ட்டரே கொடுங்க. அப்படி ஷார்ட்டர் கிடைக்கலனா ஃபினிஷர் கொடுங்க. இல்லைனா கோழி குஞ்சுக்குன்னு தனியாக தீவனம் இருக்குன்னு சொன்னல, அதை கொடுங்க. எதை வேணால் கொடுக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். நான் எப்பயுமே கொடுக்குறது ஷார்ட்ரு மட்டும்தான். ஷார்ட்ரு கிடைக்கலனா ஃபினிஷர் கொடுப்பேன். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்துக்குள்ளே இருக்கிற கோழி குஞ்சுங்களுக்கு பெருசாக இருக்கிற கப்பில் தண்ணி வைக்காதீங்க. அதாவது ஹைட்டாக இருக்குல்ல, அந்த மாதிரி கப்பில் தண்ணி வச்சிங்கன்னா கோழி குஞ்சுங்க தவறுதலாக தண்ணியில் ஊந்து இறக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஹைட்டு கம்மியாக இருக்கிற கப்பில் தண்ணி வைங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முட்டாய் டப்பா, இந்த மாதிரி பெரிய பெரிய டப்பா இருக்குல்ல, அந்த மாதிரி டப்பா மூடியில் தான் நான் தண்ணி வைப்பேன். போதுமான அளவுக்கு தீனியை சாப்பிட்டு தண்ணி குடிச்சதுக்கப்புறம் நான் ரெண்டுத்தையும் வெளியே எடுத்துருவேன், உள்ளே வைக்க மாட்டேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுக்கு ப்ரூடிங் தனியாக செட் பண்ணல, இந்த Incubatorல தான் விட்டு வச்சுருந்தேன். வெயில் காலன்றனால நான் லைட்டை போட்டு வச்சுக்க மாட்டேன். தீனி தண்ணி வைக்கும் போது மட்டும்தான் பத்து நிமிஷம் லைட்டு போட்டு வச்சுப்பேன். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுவேன். அப்படியே அந்த லைட்டை போட்டு வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டான டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக லைட் ஆஃப் ஆகிடும். ஏன்னா இது சின்ன அட்டைப்பட்டி, ரொம்ப நேரம் லைட் எரிஞ்சதுன்னா கோழி குஞ்சு வந்து இறக்க வாய்ப்பு இருக்குது. குண்டு பல்புக்கு பதிலாக நம்ம அந்த நைட் பல்ப் இருக்குல்ல, ஜீரோ வாட்ஸு, அதை மாட்டி வச்சுருந்தோன்னா பிரச்சனை இல்லை. அது எனி டைமும் லைட் எரியலாம் இந்த சின்ன அட்டைப்பட்டியில். இதே குண்டு பல்பாக இருந்துச்சுன்னா கோழி குஞ்சு வந்து இறக்க வாய்ப்பு இருக்குது. இந்த ஜீரோ வாட்ஸ் பல்ப் இருக்குல்ல, அது வந்து கிளாஸாக இருக்கணும், எல்இடி பல்ப் இருக்கக்கூடாது. கிளாஸில் வச்சா மட்டும்தான் ஹீட்டு கிடைக்கும், எல்இடியில் வச்சோன்னா ஹீட்டு இருக்காது. நீங்கள் யாரும் நான் இப்போ விட்டு வச்சுக்கிற மாதிரி Incubatorல கோழி குஞ்சை விட்டு வைக்காதீங்க. எனக்கு இடம் இல்லாதனால நான் இந்த பாக்ஸில் விட்டு வச்சுருக்கேன். நீங்கள் ப்ரூடிங்குன்னு தனியாக ஒரு இடத்த செட் பண்ணி அதில் கோழி குஞ்சை விட்டு வச்சிங்க. இந்த முட்டையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பேட்சில் வைக்க போகிற முட்டை கோழி குஞ்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த முட்டையெல்லாம் நான் Incubatorல வச்சுருவேன். கோழி குஞ்சை ஏழு நாள் ப்ரூடிங் போட்டு முடிச்சதுக்கப்புறம் அடுத்தது என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நான் திரும்பவும் சொல்கிறேன், மழை காலம் குளிர் காலமாக இருந்துச்சுன்னா பத்து பதினஞ்சு நாள் ப்ரூடிங் போடணும். இதை ஞாபகம் வச்சுங்க. இந்த கோழி குஞ்செல்லாம் ஏழு நாள் ப்ரூடிங் போட்டு முடிச்சுட்டு இப்போ நான் தனியாக எல்லா கோழி குஞ்சையும் இந்த கூண்டில் விட்டு வச்சுருக்கேன். இன்னும் ஒன்றரை மாதம் வரைக்கும் இந்த கோழி குஞ்செல்லாம் இந்த கூண்டில் தான் இருக்க போகுது. எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், கோழி குஞ்செல்லாம் எப்போ வெளியே மேய்க்க விடணும் அப்படின்னு. ரெண்டு மாதம் ஆனதுக்கப்புறம் கோழி குஞ்சை வெளியே மேய்க்க விடுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேகமாக இருக்கும். இந்த சைஸில் இருக்கும்போது கோழி குஞ்சை நம்ம வெளியே மேய்க்க விட்டோம்னா காக்கா, பூனை, வல்லூர் கழுகுலாம் ஈஸியாக பிடிச்சிரும். அப்படி நீங்கள் மேய்க்க விடும் போது கூடயே இருக்கணும். ஒரு ரெண்டு மணி நேரம் வரைக்கும் எத்தனை மணி நேரம் மேய்க்க விட போகிறீங்களோ அத்தனை மணி நேரம் கூட இருந்து பார்த்துக்கணும். இல்லை அப்படி பார்த்துக்க முடியாதுன்னா ரெண்டு மாதம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் கோழி குஞ்சை வெளியே மேய்க்க விடுங்க. அப்படி இல்லைன்னா இன்னொன்று பண்ணலாம். நீங்கள் இந்த மாதிரி கூண்டில் கோழி குஞ்சை விட்றதோட இந்த சிமெண்ட்டு கூண்டு இல்லை தரையில் ஒட்டின மாதிரி இருக்கிற கூண்டில் வந்து நம்ம கோழி குஞ்சை விட்டு வைக்கலாம். உள்ளே கொஞ்சம் மண் கொட்டி வச்சுட்டோன்னா கோழி குஞ்சுங்கள்லாம் அதில் மேய்ஞ்சின்னு கிடக்கும். முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கூண்டை சுற்றி எந்த ஓட்டையும் இருக்கக்கூடாது. அப்படி ஓட்டை இருந்துச்சுன்னா கீரி புள்ள, பாம்பு, பூனை இந்த மாதிரி போய் கோழி குஞ்சு எல்லாத்தையும் காலி பண்ணிடும். அதனால் ஓட்டை இல்லாமல் பார்த்துங்க. அப்புறம் உள்ளே வந்து பூச்சி, எறும்பு இதெல்லாம் வராத அளவுக்கு பார்த்துங்க. அதேமாரி டோர் வைக்கும் போது கரெக்டாக வச்சுங்க. அதில் ஏதாவது சின்ன கேப் இருந்தாலும் ஈஸியாக உள்ளே போயிடும்.
இதே நம்ம கோழிக்கிட்ட முட்டையை வச்சு பொரிச்சோன்னா இந்த வேலைலாம் இருக்காது, எல்லாத்தையும் கோழி பார்த்துக்கும். என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல தீனியாக கொடுக்கணும், கூண்டு சேஃப்டியாக வச்சுருக்கணும். இதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணோன்னா ஒரு கோழி குஞ்சு கூட இறக்காமல் நம்மளால் காப்பாற்றி வளர்க்க முடியும். கோழி குஞ்சை ஏழு நாள் ப்ரூடிங் போட்டு முடிச்சதுக்கப்புறம் அடுத்தது என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா தனியாக இந்த மாதிரி கூண்டில் விட்டுருங்க. தீனியை வைக்கும் போது தீனி வைக்கிறதுக்குன்னு தனியாக அந்த ஃபீட்ரு இருக்குல்ல, இப்போ என்கிட்ட இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து வாட்டர் ஃபீட்ரு, இதுக்குன்னு தீனி ஃபீட்ரு இருக்குது. அதில் கூட நம்ம தீனியை போட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பெரிய ஏதாவது கப்பு மாதிரி பாக்ஸ் ஷேப்பில் இருக்கிற டப்பாவில் கூட நம்ம தீனியை வைக்கலாம். இப்போ வெள்ளை கலரில் ஒரு டப்பா இருக்குது பார்த்தீங்களா, அதில் நம்ம தீனியை வைக்கலாம். இல்லை நான் புறாவுக்கு வந்து ட்ரே வைப்பேன் பார்த்தீங்களா, அதில் கூட நம்ம தீனியை போட்டு வச்சிடலாம். கரெக்டாக ஒரு மாதம் வரைக்கும் தான் நீங்கள் வந்து தீனியை வந்து வச்சுட்டு வச்சுட்டு எடுக்கணும், அப்படியே உள்ளே இருக்கக்கூடாது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு மாதத்துக்கு அப்புறம் வேணால் நீங்கள் கூண்டுள்ள தீனியும் தண்ணியாக வச்சிடலாம். நான் தான் நம்ம ஏழு நாள் ப்ரூடிங்கை போட்டு முடித்தாலும் ஒரு மாதம் வர வரைக்கும் தீனியும் தண்ணியும் வச்சுட்டு வச்சுட்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும், உள்ளே இருக்கக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் பெரிய இடத்துல ப்ரூடிங் செட்டப் போடும்போது இந்த வாட்டர் ஃபீடரும் தீனி ஃபீடரும் இருக்குல்ல, இதில் கூட நம்ம தண்ணி தீனி வைக்கலாம். ஏன்னா இதில் வந்து கோழி குஞ்சு உள்ளே உழுவாது. இதே வந்து ப்ரூடிங் செட் பண்ணுற இடம் சின்னதாக இருந்துச்சுன்னா நான் முன்னாடி சொன்னேன்ல, ஏதாவது மூடி இல்லை சின்ன கப்பில் எதுலாவது நீங்கள் தண்ணி தீனியை வைக்கலாம். அதே மாதிரி கூண்டை வந்து அப்பப்போ சுத்தம் பண்ணுற மாதிரி பார்த்துங்க. ரெண்டு மாதம் வரைக்கும் கோழி குஞ்சை வளர்க்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அந்த ரெண்டு மாதக்குள்ளே தான் சுக்கா, அம்மை, கொசுக்கடி, அப்புறம் ஜீரணமாகாமல் இருக்கிற பிரச்சனை, ஒரு சில நோயெல்லாம் தாக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராப்ளம் வரும். கொசுக்கடினா ஒன்றும் இல்லை, கொசு கடிச்சு கடிச்சு அம்மா வந்த மாதிரியே உடம்பு ஃபுல்லாக காயமாக இருக்கும். நம்ம என்ன நினச்சிப்போம்னா அம்மா நினச்சிப்போம், அது அம்மாலாம் கிடையாது. இப்போ வெயில் காலன்றனால கோழி குஞ்சுங்களுக்கு வந்து அம்மா வர வாய்ப்பு இருக்குது. சுக்கா வந்தால் கூட கோழி குஞ்சை வந்து எதாவது மெடிசனை கொடுத்து ஓரளவு காப்பாற்ற முடியும். அம்மா வந்துருச்சுன்னா அவ்வளோதான், உடம்புல வந்தால் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் மூக்கு கண்ணில் வந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் முன்னாடியே அதுக்கான மெடிசனெல்லாம் ரெடி பண்ணி வச்சுங்க. ரெண்டு மாதம் வரைக்கும் தான் இந்த மாதிரி பிரச்சனை ஏகப்பட்டது வரும். ரெண்டு மாதம் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனை அவ்வளோவா வராது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோழி குஞ்சுங்களுக்கு வர பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த நோய்க்கு எந்தெந்த மெடிசன் கொடுத்தா சரியாகும், அதை பற்றிலாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ உங்ககிட்ட நூறு கோழி குஞ்சு இருக்குன்னா இந்த வீடியோவில் நான் சொன்னதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். நூறு கோழி குஞ்சில் எண்பதுலேருந்து தொண்ணூறு கோழி குஞ்சு வரைக்கும் உங்களால் காப்பாற்றி வளர்க்க முடியும். இன்னொன்று முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கேர்லெஸ்ஸாக விட்டுறக்கூடாது. டெய்லி கோழி குஞ்சை செக் பண்ணணும். கேரிங் ரொம்ப முக்கியம். அப்பப்போ இந்த கோழி குஞ்சு எப்படி இருக்குது, இது கண்ணில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, இது நல்லா சாப்பிடுதா, உறங்குதா, அந்த மாதிரிலாம் நீங்கள் அப்பப்போ செக் பண்ணணும். அப்போனா மட்டும்தான் உங்களால் கோழி குஞ்சை காப்பாற்ற முடியும். நான் வீடியோக்காக எதுவும் சொல்லணும்னு சொல்ல, உங்களுக்கே தெரியும். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஐம்பது கோழி குஞ்சை Incubatorல பொரித்தேன். சின்னதாக இருக்கும் போதே, அதாவது இருபது நாள் பத்து நாள் சைஸில் இருக்கும் போதே நாலஞ்சு கோழி குஞ்சு இறந்துருச்சு.
ஒரு பேட்ச் இல்லை, ரெண்டு பேட்ச் இல்லை, அந்த ஐம்பது கோழி குஞ்சையும் அஞ்சு பேட்ச் வரைக்கும் பொரிச்சுது. அஞ்சு பேட்ச்லேயும் பொரிஞ்ச கோழி குஞ்சு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு இருந்தது. ரெண்டு மாதம் வரைக்கும் நான் இங்கே இருக்கிற கூண்டில் தான் விட்டு வச்சுருந்தேன். ரெண்டு மாதம் ஆனதுக்கப்புறம் நான் மாடியில் எடுத்துகிட்டு போய் செட் பண்ணிட்டேன். மூணு மாதம் நாலு மாதம் ஆனதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் எல்லா கோழி குஞ்சையும் சேல் பண்ணிட்டேன். இப்போதைக்கு என்கிட்ட இருக்கிற கோழி குஞ்சு வந்து பார்த்திங்கன்னா கோழி குஞ்சு கூட இல்லை, எல்லாமே விடையாயிடுச்சு. இப்போதைக்கு என்கிட்ட இருக்குது பார்த்திங்கன்னா எட்டோ ஒம்பதோ தான் இருக்குது. அதை நான் எனக்காக நிறுத்தி வச்சுருக்கேன். அந்த விடைங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்கு மேலே ஆகுது. அந்த மாதிரி ஏஜில் இருக்கிற விடைங்களை எப்படி நம்ம வளர்க்கணும், அது மட்டும் இல்லாமல் மாடியில் எப்படி நம்ம கோழியை வளர்க்கணும், அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம்.